Hi friends, welcome to Adheera smart kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான டிஃப்ரெண்ட்டான ஒரு ஸ்டைலில் சிக்கன் வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் நம்ம இங்கே ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் எண்ணி கூட சேர்த்துக்கோங்க. ஒரு 10 வெந்தயம் சேர்த்திங்கன்னா போதும். ரொம்ப சேர்த்திங்கன்னா கசப்பாயிரும். இது நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்துட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். அடுப்பை நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கோங்க. மசாலா எதுவும் கருகிடக்கூடாது. கருகுச்சுன்னா நமக்கு டேஸ்ட்டு மாறிடும். நல்லா இந்த அளவுக்கு வறுப்பட்டதும் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதில் ஒரு 5லேருந்து ஒரு 6 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. மிளகாய் நல்லா நமக்கு கிறிஸ்பி ஆகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா இதை வறுத்துக்கோங்க. நம்ம சிக்கனில் வேறு எந்த காரமும் சேர்க்க போகிறது இல்லைங்க. மிளகு இப்போ சேர்க்குற இந்த காஞ்ச மிளகாவோட காரம் தான். அதனால் நீங்கள் மிளகாவை பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கிறிஸ்பி ஆகிடுச்சு மிளகாய். இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற மசாலா எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதில் சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா இதை கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் எப்போ ஒரே மாதிரி சிக்கன் பண்ணாமல் இந்த மாதிரி ஸ்டைலில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பசங்க எல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற 1 கிலோ சிக்கனில் இந்த மசாலாவை சேர்த்து நல்லா பெரட்டிக்கோங்க. நீங்கள் மொத்த மசாலாவையும் இதில் சேர்க்காதீங்க, பாதி அளவுக்கு பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு மேரினேட் பண்ணி வச்சிங்கன்னா போதும். இது ஒரு 10 நிமிஷம் மசாலா சிக்கனில் ஊறிச்சின்னா போதும். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஒரு கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்ச சிக்கனை இதில் சேர்த்து வறுத்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் சேர்க்காதீங்க, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும். இப்போ நம்ம இந்த சிக்கனை ஒரு 3லேருந்து ஒரு 4 நிமிஷத்துக்கு எண்ணெயில் இந்த மாதிரி வதக்கி விட்டுக்கோங்க. இதிலிருந்து நமக்கு தண்ணி பிரிஞ்சு வர அந்த அளவுக்கு நீங்கள் வதக்கிட்டிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் இதை வதக்க தேவையில்லைங்க. 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் வதக்குனீங்கனாலே போதும். இப்போ இந்த சிக்கனை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இதுலேருந்து பாருங்கள் நமக்கு எவ்வளோ தண்ணி பிரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்போ அதே கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிச்சம் இருக்குது இல்லைங்களா மசாலா, அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை எண்ணெயில் வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக அந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை மீடியம் ஃப்ளேமில் விட்டுருங்க. நல்லா கொதித்து வரட்டும். கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது இல்லைங்களா, இந்த நேரத்தில் நம்ம வதக்கி வச்சுருக்கிற சிக்கன் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் விட்டுருங்க. இது நல்லா வெந்து தண்ணி எல்லாம் ட்ரை ஆகிட்டு நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்தளவுக்கு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. 15 நிமிஷம் கழித்து இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சிக்கன் எவ்வளோ சூப்பராக ஜூஸியாக வெந்திருக்கு. கடைசியாக நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சூப்பரான சிக்கன் வறுவல் ரெடி ஆகிடுங்க. எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ ஜூஸியாக இருக்குது பாருங்கள் சிக்கனு. இதை நீங்கள் எல்லா வெரைட்டி ரைஸோட சப்பாத்தி பூரியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா Adheera smart kitchen சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.